அடுத்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வெற்றியை உறுதி செய்யற விதமா AIADMK பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது. சென்னை அருகே திருவள்ளூர் மாவட்டம் வானகரம் பகுதியில ஸ்ரீவாரு பேலஸ் மண்டபத்துல அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது. AIADMK அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில இந்த கூட்டத்துல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்ற போறாங்க. செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடக்க போறதுக்கு முன்னாடி என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றணும்னு AIADMK தலைமை கழகத்துல ஆலோசனை நடந்திருக்கு. AIADMK தீர்மானங்கள் அடுத்து வரும் தேர்தல்ல AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில AIADMK ஆட்சி அமைக்கும் வகையில தயார் பண்ணியிருக்காங்க. AIADMK தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி, AIADMK தேர்தல் பிரிவு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பொள்ளாச்சி ஜெயராமன், AIADMK அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான டி ஜெயக்குமார், AIADMK அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சி வி சண்முகம், AIADMK அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செம்மலை, AIADMK அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஓ எஸ் மணியன், AIADMK புரட்சி தலைவி அம்மா பேரவை செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார், AIADMK விவசாய பிரிவு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, AIADMK இலக்கிய அணி செயலாளரும் செய்தி தொடர்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வைகை செல்வன் ஆகியோர் தீவிரமா கலந்து ஆலோசனை பண்ணி பத்துக்கும் மேற்பட்ட முக்கிய தீர்மானங்களை ரெடி பண்ணியிருக்காங்க. செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடக்க போற வானகரம் மண்டபத்துல AIADMK மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பெஞ்சமின் தலைமையிலான ஏற்பாடுகள் நடந்திருக்கு. AIADMK துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே பி முனுசாமி, தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி தலைமையில AIADMK நிர்வாகிகள் பொதுக்குழு ஏற்பாடுகளை நேர்ல பார்த்து ஆலோசனைகள் சொல்லியிருக்காங்க. ராயப்பேட்டை AIADMK தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையின் மேலாளர் மகாலிங்கம் தலைமையில தலைமை அலுவலக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் தலைமையில நடக்கும் ஏற்பாடுகளை பார்வையிட்டு ஆலோசனைகள் கொடுத்திருக்காங்க. அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆக போற எடப்பாடியாருக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கவும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய போறாங்க. இந்த வருஷம் எதிர்க்கட்சி தலைவரா பொதுக்குழு கூட்டத்துல பங்கேற்கும் எடப்பாடியார் அடுத்த வருஷம் முதலமைச்சரா பதவியேற்க போகும் உறுதியோட தொண்டர்களும் முதல் நாளே சென்னைக்கு வர தொடங்கியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமா சுமார் ஐயாயிரம் பேர் மண்டபத்திலையும் லட்சக்கணக்கான தொண்டர்களும் கூட போறாங்க. இரண்டரை கோடி தொண்டர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துற விதமா சென்னையை மிரள வைக்க போகுது AIADMK செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.